வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த தீபாவளிக்கு ஒரு கிராம் கோல்டு காயின் எப்படி சேவ் பண்ணி வாங்குறது அப்படின்றத பார்க்க போகிறோம். நமக்கு இந்த வருஷம் தீபாவளி அக்டோபர் இருபது திங்கக்கிழமை அன்னைக்கு வந்து வருது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எப்படியாவது போயிட்டு அன்னைக்குன்னு இல்லாமல் நம்ம முன்னாடியே எப்படி சேவ் பண்ணி வாங்குறதுன்றதை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நான் வீடியோ எடுக்கிறேன் காலையில், செவ்வாய்க்கிழமை காலையில். ஆனால் நமக்கு கோல்டு ரேட்டு வந்து நேற்று டேட்டுக்கு தான் நான் வந்து போட்டிருக்கேன் friends. Twenty two carat gold காயினோட rate வந்து ஒரு கிராம் ஒம்பதாயிரத்தி நூற்றி எண்பது ரூபா. சரி, இப்போது நம்மளோட தீபாவளி என்றைக்கு வருதுன்னு பார்ப்போம். தீபாவளி வந்து அக்டோபர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இல்லைங்களா? ஸோ இப்போ நம்ம இருபத்தி மூணு ஜூலைலேருந்து கணக்கு வச்சுப்போம். இருபத்தி மூணு ஜூலைலேருந்து பார்த்தோன்னா ஒன்பது நாள், August thirty one days, September thirty days, October seventeen days. Total number of days பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் ஆட் பண்ணும்போது நமக்கு எண்பத்தேழு நாள் வருது. எண்பத்தேழு நாள்னால் அப்ராக்சிமேட்டாக வந்து நம்மளுக்கு மூணு மாதம். மூணு மாதம்னா நம்ம எப்படி இது வந்து நம்ம சேவ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, இப்போ நான் அக்ஷய திருதியைக்கு நான் ஒரு வீடியோ இந்த ஷார்ட்ஸ் மாதிரி போட்டிருந்தேன், ரெண்டு கிராம் வாங்கினேன்னு சொல்லிட்டு. அப்போ அன்னைக்கு ரேட்டு பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இன்றைக்கி கோல்டோட ரேட் பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரத்தி நூற்றி எண்பது ரூபா. எக்ஸாக்டாக டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ கோல்டு வந்து நாளுக்கு நாள் ஏறுமே தவிர இறங்கும். எவ்வளோனா பத்து ரூபா அஞ்சு ரூபா இப்படி தான் இறங்குது. ஏறுறது பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாமல் ஐம்பது அறுபது எழுபதுன்னு ஏறுது. ஸோ நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து சீக்கிரமாக நம்ம கோல்டு நம்மளால் முடிஞ்சது ஒரு ஒரு கிராமாக பார்ப்போம். சரி, ஒரு கிராம் கோல்டு காயின் வந்து ஒம்பதாயிரத்தி நூற்றி எண்பது, த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி போடுவோம். போட்டாங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சி புள்ளி நாலு வருது. நம்ம அப்ராக்சிமேட்டாக இரநூத்தி எழுபத்தி ஆறுன்னு எடுத்துப்போம். இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோன்னா ஒன்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தாறு. நான் வந்து என்ன பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு இரநூறுபா மேலே வச்சு ஒம்பதாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தாறு சேவ் பண்ணலான்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நமக்கு கோல்டு வந்து இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒம்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தாறோட ஒரு இரநூத்தி சில்லற, அதாவது ஒம்பதாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தாறுக்கு பதிலாக ஒன்பதாயிரத்தி எழுநூறுபா நம்ம வந்து சேவ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம அங்கே போய் நின்றுட்டு நம்ம கை கடிக்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்து வச்சுப்போம். ஒம்பதாயிரத்தி எழுநூறுபா எப்படி சேர்த்து வைக்கிறது பார்க்கலான்னா, ஜூலை மந்த் வந்து ஆல்ரெடி நம்மளுக்கு நிறைய நாள் போயிருச்சு. ஸோ நைன் டேஸ் தான் இருக்குது. அதுக்கு தௌசண்ட் ருபீஸ் சேவ் பண்ணுவோம். ஆகஸ்ட் மந்த்து Three thousand five hundred rupees. ஏன்னா நம்மளுக்கு முழு மந்த் இருக்குது, அதனால் three thousand five hundred. September month பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து நம்மளுக்கு ஒரு முப்பது நாள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். முப்பது நாளில் நம்ம எப்படியாவது சேமித்து வச்சுருவோம். ஒரு மூவாயிரத்து ஐநூறுரூபா நம்ம எப்படியோ நம்மளது இல்லைன்னு எடுத்து வச்சுருவோம். அக்டோபர் மந்த்து பார்த்தீங்கன்னா நம்ம பதினேழு நாள் தான் எடுக்கிறோம். நம்ம வந்து இருபது தேதி வரைக்கும் போகல, நம்ம கணக்கை வந்து பதினேழு க்ளோஸ் பண்ணிடுறோம். ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு ஒன்பதாயிரத்தி எழுநூறுபா கிடச்சிருது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு சேவ் பண்ணோன்னா நம்ம தீபாவளி அப்போது ஒரு gram gold coin twenty two carat நம்ம கைக்கு வந்துடும். இது மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணி நம்மளோட இதுவை வந்து நம்ம உயர்த்திக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.